இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, உயர்ந்தவரே, உன்னதரே, உம்மை துதிக்கின்றேன். காலம் கடந்தும் வாழ்பவரே, உம்மை புகழ்கின்றேன். நொறுங்கிய நலிந்த உள்ளத்தவரை அன்போடு அணைத்தவரே, நன்றி கூறுகின்றேன். நீங்கள் மனம் மாறுங்கள். உங்கள் பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறுவதற்காக ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெறுங்கள். அப்பொழுது தூய ஆவியை கொடையாக பெறுவீர்கள் என்று இன்றைய இறைவார்த்தையின் மூலமாக புனித பேதுருவின் வழியாக அழைத்த தயவிற்கு நன்றி இயேசுவே. நான் திருமுழுக்கு வழியாக உம்மிடம் இணைந்துள்ளேன் என்ற உன்னதமான நிலையை காத்து உமக்காக எல்லாவற்றையும் செய்ய ஆற்றல் தாரும். நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து உலகில் தோன்றியதன் மூலம் இப்போது அருள் வெளிப்பட்டுள்ளது. அவர் சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார் என்ற உண்மையை உணர மெஞ்ஞானம் தாரும். இயேசுவே, தூய துணையாளனை அனுப்பி வைத்தீரே, அந்த துணையாளர் தங்கக்கூடிய ஆலயமாக என்னை மாற்றும். ஆண்டவரே இயேசுவே, நீர் இன்று மகதலா மரியாவிற்கு உம்மை வெளிப்படுத்தியதைப் போல பாவ நிலைக்குள் இருக்கும் என்னை கழுவி தூய்மையாக்கி எனக்கு உம்மை காண்பிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.